அதில் ப்ரெஸ் பண்ணதால் நல்லா போய் கொஞ்ச நேரம் அந்த விழுந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கையை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் குறையுமான்னு பார்த்தா குறையவே இல்லைங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த போன்லாம் வந்து ஒரு பொசிஷனில் வச்சோடனே கொஞ்சம் லைட்டாக ஃபீல் ஆச்சு. கொஞ்சம் ஏதோ பெரிய ஃப்ராக்சர் இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ராக்சர் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் ஷோல்டர் வந்து எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா. மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் நேற்று நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் நிறைய பேர் எனக்கு லைக் பண்ணியிருந்தீங்க அண்ட் நிறைய வியூவர்ஸ் பண்ணி வியூ பண்ணி பார்த்துருந்தீங்க. அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் ஒரு சில பேர் என்னோட ஒரு சில ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணி காலையில் சொன்னாங்க, இந்த மாதிரி என்ன நீ இந்த மாதிரி கேவலமாக வந்து கிழிஞ்ச பில்லோ பழைய பில்லோ இதெல்லாம் காட்டி போய் வீடியோ போடுற, ஒரு ஒருத்தருங்க வந்து எப்படி எப்படியோ அவங்க வீடியோஸ் போடுறாங்க, க்ரியேட்டிவிட்டிவாக பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாங்க ஒரு ஒருத்தருங்களுக்கும் ஒரு ஒரு டேலண்ட் இருக்குது. என்னால் அவங்கள மாதிரி பண்ண முடியுமானா பண்ண முடியாது. நான் என் சேனல் ஓப்பன் பண்ணதுக்கான நோக்கம் என்னென்னா, என் சொந்த ஃபீலிங்ஸ் அண்ட் என் எமோஷன்ஸை என் ஃபேமிலியாக நினைக்கிற என் சப்ஸ்கிரைபர் கூட ஷேர் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ it's okay, பரவாயில்ல, அது அவங்க கருத்தை அவங்க தெரிவிச்சிட்டாங்க போட்டோம். பட் ஆனால் நான் வந்து என்னோட இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னா, என் லைஃப்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு ஒரு விஷயம் நடந்ததில்ல. அந்த டேர்னிங் பாயிண்ட் நடக்கும்போது அண்ட் அதுக்கப்புறமா அப்போது அண்ட் என் லைஃப்பில் வந்து ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடைச்சிது. ஒரு பெரிய ஒரு சஃபர் நான் பண்ணேன், ஒரு பெரிய சஃபர். அந்த ஒரு கஷ்டமான ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு இந்த பில்லோ வந்து நிறைய உபயோகமாக எனக்கு இருந்தது. ஸோ அதனால தான் வந்து மற்றவங்களுக்கு இது சாதாரணமாக ஒரு கேவலமாக ஒரு கிழிஞ்ச பில்லோவாக தெரியலாம். பட் எனக்கு வந்து இது என்னோட ஹார்ட்டுக்கு வந்து இது அவ்வளோ ஒரு எமோஷன்ஸ். இப்போ வரைக்கும் நான் இந்த பில்லோ இல்லாமல் ஒரு நாள் நான் கழிக்க மாட்டேன். அண்ட் ஒரு நாள் ஒரு நைட் நான் தூங்க மாட்டேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு இந்த பில்லோ வந்து அவ்வளோ ஒரு கனெக்ஷன் எனக்கு இந்த பில்லோ கூட. ஸோ அதனால தான் இந்த விஷயம் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அவங்கவுங்களோட வேல்யூபிள் திங் வந்து அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்ல, அது மற்றவங்களுக்கு அது கேவலமாகவோ இல்லை சீப்பாவோ தெரியல, ஆனால் அது நமக்கு தான் தெரியும் நம்ம ஹார்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த பில்லோ. ஸோ இது இன்னைக்கு வந்து நான் என்னோட இந்த பில்லோ ஸ்டோரி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு இந்த பில்லோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக என் கூட இருக்குது. இந்த பில்லோ வாங்கினதுக்கான ஸ்டோரி என்னன்னா, ஜோனாக்காக தான் இது வாங்கினது. ஜோனா ஆசைப்பட்டா அப்படின்றதுக்காக இந்த பில்லோ வாங்கினது. அப்போ என் வீட்டில் இது நார்மலாக ஒரு பில்லோவாக தான் இருந்தது மற்ற பில்லோஸ் கூட. ஆனால் எனக்கு வந்து கரெக்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து எனக்கு கை உடஞ்சிச்சு. கை உடஞ்ச கதை என்னன்னா, நான் பை மிஸ்டேக்கன்லி கீழே விழுந்துட்டேன். அப்போ விழு விழுந்தது என்னாச்சுன்னா, இந்த பக்கம் நிறைய ஃபோர்ஸ் கொடுக்குற மாதிரி இப்படி விழுந்ததால் எனக்கு இந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து டிஸ்லோகேட்டட் ஆயிடுச்சு. வெறுமனே டிஸ்லோகேட்டட் கிடையாதுங்க, எனக்கு வந்து இந்த போன் இருக்குல்ல இங்கே மேலே ஷோல்டர் போன், அது வந்து நல்லா பெரிய கிராக் விழுந்துருச்சு. அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக. ஏன்னா நான் அப்போ கொஞ்சம் பாடி எனக்கு அப்போ தான் வந்து வெயிட் போட ஆரம்பித்தேன் நான். என் பாடி வெயிட் இருக்குல்ல, ஸோ அது வந்து இந்த இடத்துல ரொம்ப ஃபோர்ஸாக வந்து நான் இப்படி கீழே விழுந்ததால் அது நல்லா ப்ரெஸ்ஸாக எனக்கு என்னோடய பாடி வெயிட் வந்து நல்லா அதில் ப்ரெஸ் பண்ணதால் நல்லா போய் உடஞ்சிருச்சு. எனக்கு ஆனால் விழுந்த எழுந்த உடனே எனக்கு இது உடஞ்சிச்சு அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சவுண்டு கேட்டுச்சு, கடக்குன்னு ஒரு சவுண்ட். எனக்கு அது ஃபீல் ஆச்சு, அது விழுந்த அந்த ஃபோர்ஸில். ஆனால் நான் வந்து நினச்சேன், எனக்கு மனசுக்குள்ளே தோணுதானே ஏதோ சவுண்ட் வந்ததே அப்படின்ட்டு. பெயின் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் பெயினாக இருந்துச்சு. நம்ம இந்த சுளுக்கு பிடிச்சிக்கிட்டா ஒரு பெயின் இருக்கும்ல, எங்கேயாச்சும் இடிச்சுக்கிட்டா ஒரு பெயின் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. உடனே நான் கத்தி வலி விழுந்துட்டேன், வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னோடனே என் ஹஸ்பண்ட் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டார். நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவர் உடனே என்ன பண்ணார், சுளுக்கு பிடிச்சிருக்கும், இல்லைன்னா வந்து ரத்தம் கட்டிக்கொள்ள நமக்கு சில சமயத்தில் அந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிட்டு இருக்கும், நல்லா ஃபோர்ஸாக மசில் டேர் ஆயிருக்கும், அந்த மாதிரி அவர் ஏதோ சொல்கிறாரு. அப்புறம் ஆயில் இருந்துச்சு நம்ம வீட்டில் எப்பவுமே வந்து இந்த கை கால் வலிக்கு தடவுறதுக்காக ஆயுர்வேதம் ஆயில் வச்சுருப்போம் நம்ம. ஸோ அந்த ஆயில் எடுத்துகிட்டு வந்து அவர் தடவி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சரியாக போயிடும் சரியாக போயிடும்னு உருவி விட்டுட்டே இருக்காரு. ஆனால் எனக்கு பெயின் குறையில. கை தூக்க சொல்கிறாரு. அப்போ நான் தூக்குறேன், இது வரைக்கும் நான் தூக்குறேன் கொஞ்ச நேரம், அந்த விழுந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கையை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் உருவி விட்டுட்டு இது பண்ணிட்டே இருக்காரு. கட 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 கடன்னு வீங்கிடுச்சு கை, நல்லா இவ்வளோ பெருசாக வீங்கிடுச்சு. கை அசைக்க முடியல, அவ்வளோதான். கை வந்து ஒன்றுமே பண்ண முடியல, வலி தாங்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. உயிர் போகிற வலி. அப்படி ஒரு அழ, நான் அழுவுறத பார்த்து ஜோனா ஒரு பக்கம் அழ, ஐயோ அம்மாவுக்கு என்னாச்சு அம்மாவுக்கு என்னாச்சு அம்மாவுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ என்னடா இது ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி. அப்புறம் உடனே என்ன பண்ணோம், ஒரு போன் டாக்டரை போய் பார்க்கலாம், ஏதோ இதுக்கு கண்டிப்பாக ஏதோ ஃப்ராக்சர் தான் இருக்குது போல, மைல்டாக ஒரு ஃப்ராக்சர் ஏதாச்சும் ஆயிட்டு இருக்கும், நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி என் ஏரியாவில் வந்து இந்த ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் ரேராக தான் இருப்பாங்க. ஸோ அப்படியே கண்டுபிடிச்சி கொஞ்சம் வண்டியிலேயே என்னால் ஒரு கை வந்து அசைக்க முடியாமல் வேறு வழி இல்லை, எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை போகிறதுக்கு, வீட்டில் இருந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த பைக்லேயே ஏறி உக்காந்துட்டேன். வலி தாங்க முடியல, இப்படியே தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த இந்த பொசிஷனில் தான் இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு நைட்டி போட்டிருந்தேன், அந்த நைட்டியோடய ஓடுறேன். ஓடிட்டு அப்புறம் அந்த ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு போய் வெயிட் பண்ணால் அங்கே சொன்னாங்க, இந்த மாதிரி பேஷண்ட் இருந்தால் தான் அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை, ப்ளீஸ் தயவு செஞ்சு வர சொல்லுங்கள், ரொம்ப பெயினாக இருக்குது, முடியலன்னு சொன்னோடனே அவர் வந்து அவங்க அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க வந்து கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து க போன் இதாயிடுச்சு, ஸோ நீங்கள் வாங்க அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொன்ன உடனே அந்த டாக்டர் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. வலியில் துடிக்கிற, என்னால் முடியல. அப்புறம் நாங்கள் கேட்குறோம், எங்கள் ஹஸ்பண்ட் போய்ட்டு அந்த ரிசப்ஷனில் கேட்குறாரு, ப்ளீஸ் கொஞ்சம் எப்போ வருவார் கேட்டு சொல்லுங்கள், வலி தாங்க முடியல, ரொம்ப அழுகுறாங்கன்னு சொன்ன உடனே என்ன பண்ணார் அந்த டாக்டரே வந்து அவங்க கிட்ட சொன்னாங்க, அவங்களுக்கு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் ஒன்று போடுங்க, நான் வந்துடுவேன், ஒரு டென் மினிட்ஸில் வந்துடுவேன், அவங்க ரொம்ப துடிக்கிறாங்கன்னா ஒரு பெயின் கில்லர் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அவங்க கூப்பிட்டு போய் பெயின் கில்லர் போட்டாங்க. குறையுமான்னு பார்த்தா குறையவே இல்லைங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த போன்லாம் வந்து உடஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பெயின் கில்லர் போட்டாலும் எனக்கு எனக்கு என் பர்சனலாங்க நான் உணர்ந்தது வந்து எனக்கு எஃபெக்டே காட்டலைங்க, பெயினே குறையலைங்க. வேற வழி இல்லை, அழுவுறேன் நான். லிட்ரலி என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை எப்படி அழுவோம் அந்த அளவுக்கு நான் அழுதேன். ஒரு அஸ் நம்மளை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்களேன்ற ஒரு இது கூட அந்த டைமில் தெரியல, அவ்வளோ வலி. அப்புறம் நான் அழுதுகிட்டே உட்காந்துருக்கேன். அப்புறம் அந்த டாக்டர் வந்தார், பார்த்துட்டு இல்லை இது வந்து சம்திங் உள்ளே வந்து ஃப்ராக்சர் ஏற்பட்டுருக்கு, எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்து அவர் எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்கிறதுக்கே வந்து அவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அவர் என்ன பண்ணார், ஒரு இந்த கட்டு போடுவாங்கல்ல அந்த ஒயிட் கலரில் அந்த இது, அதுக்கு பேர் எனக்கு தெரியல, ஸோ அது போட்டு கழுத்தில் போட்டு அப்படி இப்படி பண்ணி இப்படி வச்சுட்டாரு. அந்த கம்ஃபர்டபுள் வந்துடுச்சு ஓரளவுக்கு. ஓ அதாவது எனக்கு இருந்த பெயினில் ஒரு பத்து இருபது பர்சன்ட் கம்மியாயிடுச்சுங்க. அந்த கை வந்து ஒரு பொசிஷனில் வச்சு அந்த ஒரு க கழுத்துக்கு கட்டி இப்படி கட்டின உடனே ஒரு பொசிஷனில் வச்ச உடனே கொஞ்சம் லைட்டாக ஃபீல் ஆச்சு, கொஞ்சம் ஏதோ கம்ஃபர்டபுள். அப்புறம் அப்படியே எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு போகிறேன். போயிட்டு எக்ஸ்ரே எடுத்துட்டு டாக்டர் சொன்னார், நீங்கள் அங்கேருந்தே எனக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகல நாங்கள். என்ன பண்ணார், ஒரு இது மட்டும் பண்ணார், ரிப்போர்ட் மட்டும் என் ஹஸ்பண்ட் வாங்கி அனுப்பிட்டார். உடனே உடனே அனுப்பின உடனே இந்த மாதிரி அவர் கால் பண்ணார். கால் பண்ணி ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டுட்டார் எங்களுக்கு. எனக்கு எதுவுமே தெரில. என் ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பேசுகிறாரு, அவர் சொல்கிற இந்த மாதிரி டாக்டர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு அவங்க ஒய்ஃபுக்கு வந்து பெரிய ஃப்ராக்சர், இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ராக்சர் ஆகிட்டுருக்கு, அப்போ ஷோல்டர் வந்து டிஸ்லொகேட்டட் ஆகிட்டுருக்கு. இப்போது நமக்கு இப்படி இருக்கும் இல்லைங்க, அந்த ஷோல்டர் இப்படி பிடிச்சிருக்கும் இல்லைங்க, அது எனக்கு டிஸ்லொகேட்டட் ஆகிடுச்சு, மாறி போயிடுச்சு. அப்போது என்ன பண்ணுறது, ஒரு அசைக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது அந்த ஒரு சூழ்நிலைமை. இந்த போன் கிராக் வேற ஒரு பக்கம் பெயின், இந்த உடஞ்ச இந்த போன் ஃப்ராக்சர் வேற ஒரு பக்கம் பெயின். அப்புறம் அவர் ஒரு ஆஃபர் கொடுத்தாரு, ஆ ஒன்றும் இல்லை, இது ஆப்ரேட் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இது ஆப்ரேட் பண்ணி தான் சரி பண்ணணும். அவர் வந்து இந்த எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல், அங்கே தான் அவர் ஒர்க் பண்ணுறாரு போல். நீங்கள் என்ன பண்ணுங்க, நாளைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்துருங்க, கூட்டிகிட்டு வந்துருங்க, ஒரு ஒன் லேக் ஆகும் செலவு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒன் லேக்கு. ஸோ அப்போது எங்களுக்கு ஃபினான்ஷியலி ஒன் லேக் நம்ம ரெடி பண்ணுறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயமா?
எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாரம். அந்த சமயத்தில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு கூட வந்து சரியான ஒரு ப்ராப்பராக ஒரு ஜாப் இல்லை அந்த டைமில். ஓகேவா? என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு என் கை உடைஞ்சதை நினச்சி நான் அழுகவா, இல்லைன்னா நான் இவ்வளோ பெரிய ஒரு பாரத்தை நான் கொடுத்துட்டேனே என்னோட ஃபேமிலிக்கு, என் ஹஸ்பண்டுக்கு நான் இவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டேனே, வேறு வழி இல்லையே, நான் நான் வழியே மறந்துட்டேன். நான் இப்போ அந்த காசு என்ன பண்ணுவேன், அந்த அமௌண்ட் நான் எப்படி ரெடி பண்ணுவேன், என்னை எப்படி நான் சரி பண்ணிக்குவேன், எனக்கு தெரியலையே கடவுளே, நான் அழுகிறேன். அப்புறம் டாக்டர் சொல்கிறார், இப்போ போயிடுங்க வீட்டுக்கு, காலையில் கூட்டிகிட்டு வாங்க, வேணா உங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட் வேணாம். என் ஹஸ்பண்ட் சொன்னார், சார் அவ்வளோ காசு ரெடி பண்ண ரொம்ப கஷ்டம் சார் எங்களால், இப்போ இந்த சூழ்நிலைமைக்கு சடனாக ஒரு விஷயம் பண்ணுறது யாருங்க, ஒரு நைட்டு தாங்க இருக்குது நமக்கு டைமு, யார் நமக்கு கடன் கொடுப்பா, இல்லை யார் நமக்கு உதவி பண்ணுவா? நான் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைமையில இருந்தேன். அப்போ என்னாச்சுன்னா, வீட்டுக்கு வந்துட்டேன் பொறுமையாக. வந்த உடனே என் வீட்டில் இருக்கவங்க வந்து என்ன தெரியுமா, என்னோடய ஃபேமிலி என்ன தெரியுமா நினச்சிட்டாங்க, என் ஹஸ்பண்ட் தான் ஏதோ என்னை அடித்து கீழே தள்ளிட்டாரு, இல்லை எங்களுக்குள்ளே ஏதோ சண்டையில் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசினாங்க. அப்புறம் இந்த மாதிரி காசு மேட்ரு சொன்ன உடனே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக நைஸாக கழண்டிட்டு ஓடிட்டாங்க. அது வேற விஷயம், ஓகேவா? அது எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிற ஒரு விஷயம்தான் வச்சுக்கோங்க. நான் இது யாரையும் குறை சொல்லலை, எல்லாருக்கும் கஷ்டம்தான். சரி, அந்த டாபிக் வேணால் அதை விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நான் யாரையும் நம்பலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க கொடுப்பாங்க அவங்க கொடுப்பாங்கன்றது வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் எனக்குள்ளே வந்து ஒரே ஒரு வேதனை என்னன்னா, இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைமையில ஏன் கடவுளே எனக்கு இந்த ஒரு வழியை எனக்கு அனுமதிச்சிட்டீங்க, என் இப்போ நான் எப்படி நான் இதை நான் சமாளிப்பேன், என் ஹஸ்பண்டுக்கு எப்படி வந்து நான் என்னால் சப்போர்ட்டிவாக இருக்க முடியும் இந்த சமயத்தில் அப்படின்னு நான் அழுகுறேன். என் ஹஸ்பண்ட் அவ்வளோதான் ரொம்ப நொந்து போயிட்டாரு. காசு வேறு யாருக்கிட்ட கேட்குறது, யார் கொடுப்பா அவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் என்னை என்னை பார்க்கவே இல்லை. நான் போயிட்டு அமைதியாக படுத்துட்டேன், அழுதுகிட்டே இருக்கேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன், ஏதாச்சும் ஒரு வழியை காட்டுங்க வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா எனக்கு தேவை வந்து இப்போ இதை சரி பண்ணி ஆகணும், ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட காசு கிடையாது, வேறு என்ன வழி? அப்புறம் அவர் போயிட்டு பின்னாடி பக்கம், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் வந்து லைட்டு கூட போடாமல் இருட்டில் போய் உட்காந்துட்டு பாவம் அழுதுகிட்டே இருந்தாராம். அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னார். அப்போது என்னோட பாட்டி இருக்காங்கல்ல, நம்ம பாட்டி, அவங்க தான் சொன்னாங்க, ஏன்பா அழுவுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எலும்பெல்லாம் உடஞ்சா சரி பண்ணிடலாம், நீ வந்து புத்தூர் கட்டு கூட்டிகிட்டு போ, அங்கே போனால் உனக்கு சரியாயிடும், அதை கட்டு போட்டாங்கன்னா சரியாக போயிடும்பா அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு அது வரைக்கும் புத்தூர் கட்டுனா என்ன, ஒரு கட்டு போட்டால் இதெல்லாம் ஆகும், அதெல்லாம் ஒரு ஐடியாவே கிடையாது, அதை பற்றியே எனக்கு தெரியாது, ஏன்னா லைஃப்லேயே நடந்தது கிடையாது எனக்கு அது. அப்போ என்னாச்சுன்னா, என் ஹஸ்பண்ட் அதை பற்றி சர்ச் பண்ணார். சர்ச் பண்ணால் கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் இருக்குது, நம்மளால் வந்து ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம்னா நம்ம ரெடி பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஒரே ஐடியா ஒரு லட்சம் ஆப்ரேஷன் பண்ணி அங்கே இருக்கிற செலவு, அதுக்கப்புறம் மெடிசன் செலவு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை வேறு ஆப்ரேஷன் பண்ணி அந்த பிளேட் ரிமூவ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ரேஷன்லாம் பண்ணணுமா, அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. அது எங்களுக்கு அந்த டைமில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா எனக்கு தெரிஞ்சுது. எங்களுக்கு அது பண்ண முடியல.
ஸோ வேறு வழி இல்லாமல் புத்தூர் கட்டு பற்றி அவர் என் ஹஸ்பண்ட் வந்து செ செக் பண்ணி, சரி ஓகே கால் நம்ம கா கால் பண்ணி பேசிவிட்டு நம்ம என்னன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணி அவங்கக்கிட்ட பேசினோடனே, ஆ நீங்கள் காலையில் எத்தனை மணிக்குன்னா கூட்டிகிட்டு வாங்க, எவ்வளோ ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்ச் தான் ஆகும் ஃபஸ்ட்டு கட்டு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நிம்மதியாகிடுச்சு. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட இருந்த கொஞ்சம் அமௌண்ட், எங்ககிட்ட இருந்த கொஞ்சம் அமௌண்ட் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கேப் டிரைவர் அண்ணா புக் பண்ணோம். அந்த அண்ணா ரொம்ப தங்கமானவர். நிஜமாக சொல்கிறேங்க, கஷ்ட காலங்களில் நம்மளுக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுறதுக்கு எப்படியாச்சும் நம்மளை ம ம சில மனுஷங்களை நம்மளை பயன்படுத்துவாருங்க. அது உண்மைங்க, நான் உணர்ந்தேங்க அதை. அந்த அண்ணா வந்தார், அவ்வளோ பொறுமையாக என்ன எனக்கு ஒரு சின்ன மூமெண்ட், ஒரு அசைச்சல் வந்தால் கூட வந்து எனக்கு வந்து அவ்வளோ பெயின் ஏற்படுங்க, உயிர் போகிற வலிங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா நான் ஒன்று உணர்ந்தேன், குழந்தை பெக்கிறது தான் ரொம்ப வலி அப்படின்னு நான் உணர்ந்தேன். ஆனால் எனக்கு வந்து இந்த போன் ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, குழந்தை பெக்கிற வலியை கூட தாங்கிடலாங்க, ஆனால் இந்த போன் வந்து ஒன்ஸ் நமக்கு உடஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அது தாங்கவே முடியாது. அவ்வளோ ஒரு பெயின் நான் வந்து அனுபவிச்சேங்க. இப்போ நினச்சா கூட நான் அழுதுருவேன், அந்த அளவுக்கு ஒரு பெயின் அது. அப்புறம் அவர் பொறுமையாக கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் அங்கே என்னோடய எக்ஸ்ரே பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓ இப்படி தானா, சரி ஓகே ஒன்றும் இல்லை சரியாயிடும், நீங்கள் வந்து எட்டு வாரம் வந்து கண் நீங்கள் வரணும் கண்டிப்பாக, எட்டு வாரமும் எட்டு கட்டு போடணும் பிரித்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு ஒரு கட்டுக்கு ஒரு க ஃபஸ்ட்டு கட்டுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடுச்சா, ஓகே. ஏன்னா கட்டுக்கு மட்டும்தான் அஞ்சாயிரம் ரூபாய், நம்ம போகிறதுக்கு வரத்துக்கு கேப் செலவு நம்மளது தான். ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா, கையை வந்து நல்லா பிடிச்சி அப்படி இப்படி ஏதோ முறுக்கி மேலே ஏதோ பண்ணி ஏற்றி ஃபிக்ஸ் பண்ணி கட்டு போட்டுட்டாங்க. போட்ட உடனே எனக்கு ஐம்பது பர்சன்ட் வலி குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ இதை நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறது வந்து நான் வந்து இதை பற்றி மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ இல்லை இது பெஸ்ட்டு அது பெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கோ கிடையாது. இது என்னோட ஃபீலிங்ஸ், எனக்கு நடந்த விஷயத்தை நான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கட்டு போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட வந்து எனக்கு அந்த சமயத்தில் வந்து எனக்கு ரொம்ப நான் அந்த ஒரு எட்டு வாரமும் நான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சேங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு என்ன சொல்கிறது, அது அது விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. என் லைஃப்லேயே வந்து நான் ஒரு ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான ஒரு பீரியட் நான் அனுபவிச்சேன்னா என்னுடைய இந்த கை உடைஞ்ச அந்த டைம் தாங்க. முதல் கட்டு போட்டு வந்துட்டேன்னா எழுந்துக்க முடியாது, உட்கார முடியாது. அவங்க இருக்கவங்களே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டில் அந்த டைமில் வந்து நாங்கள் இருந்த பழைய வீட்டில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கிடையாது, வேறு வழி கிடையாதுல்ல. நம்ம என்ன பண்ண முடியும், நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நம்மளால் வந்து பண்ணிக்க முடியும். நம்ம இல்லாத விஷயங்களை பண்ணுற அளவுக்கு நம்ம யாரும் இங்கே ரொம்ப பெரிய வசதியானவங்க கிடையாது. அண்ட் எனக்கு என் லைஃப்பில் எனக்கு அந்த டைமில் எனக்கு அவ்வளோ பெரிய வசதியும் எனக்கு இல்லை, என்னால் அது பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலைமை. அப்போ என்னாச்சுன்னா, ஒரு கட்டு போட்டுட்டு வந்துட்டுமா, வந்துட்டு அந்த ஒரு வாரம் நல்லா இருக்குது. நாளைக்கு நான் கட்டு போட போக போகிறேன் அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டு நான் என்ன பண்ணேன், எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது, நான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன். சரிப்பா நான் வரட்டுமான்னு கேட்பார் எப்போவுமே அவர் பாவம். ஆனால் எனக்கு எனக்கு வேண்டாம் வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு நான் நரகத்தை பார்ப்பேன். வேற வழி இல்லை. அது சொல்கிற உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்றது அந்த அளவுக்கு நான் வந்து அந்த டைமில் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயங்கள் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவேன். அப்போ நான் ரெஸ்ட் ரூம் போனேன்னா ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு என்ன பண்ணேன், நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கிடையாது. ஸோ நம்ம உட்காந்துட்டு தான் நம்ம போகணும். அப்போ நான் உட்காந்துட்டு நான் ரெஸ்ட் ரூம் போகிறப்போ நான் வந்து இப்போ பக்கத்தில் இருக்க ஒரு ஜக்கு தாங்க இப்படி திரும்பி நான் ஒரு ஒரு மூலையில் பயன்படுத்தியிருக்கணும். எனக்கு பாருங்கள் அந்த டைமில் மூளை வேலை செய்யல. அந்த ஜக்கு இந்த பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் கையை இப்படி வச்சுருக்கேன். ஸோ இப்படி ஜக்குடுக்கு இப்படி திரும்பினாங்க, அவ்வளோதான், அப்படியே பின்னாடி விழுந்துட்டாங்க. ஐயோ சாரி, பின்னாடி விழுந்துட்டாங்க. இந்த கை இருக்குல்ல, இது போயிட்டு இங்கே இந்த சவுத்தில் அந்த பின்னாடி வால் இருக்கும்ல, அந்த வாலில் இடிச்சு திரும்பியும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அழ அந் ஒரு மூணு மூன்றரை மணிக்கு இது நடக்குது. நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன், என் ஹஸ்பண்ட் கிருகிருன்னு ஆயிடுச்சு. அந்த ஆள் என்னை கண்டுக்கவே இல்லை என் புருஷன். அவ்வளோதான், அவருக்கு ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு. அவரில் ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு பாவம் கேர் ஆயிடுச்சுன்னு அவர் டமால்னு விழுந்துட்டார், படுத்துட்டார் அமைதியாக. நான் படுத்துட்டு சோதனைக்கு மேலே சோதனை, என்ன நான் பண்ணுறது கடவுளே, எனக்கு ஆல்ரெடி ஒரு ஒரு கட்டு போடுறதுக்கே என் சூழ்நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்கே, நான் இவ்வளோ வேதனையில் இருக்கனே, நான் இப்போ எப்படி நான் இப்போ இது திருப்பி உடஞ்சிருக்கு வேற ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது கடவுளேன்னு சொல்லிட்டு அழுகுறேன் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக. அப்புறம் காலையில் கேப் வந்துச்சு, ஏறினேன். அந்த கேபு ஃபுல்லாக அழுகுறேன். கடவுளை நான் எப்படி வேண்டியிருப்பேன்னா, ஒரு பிச்சை எடுக்கிறத விட ஒரு மோசமான ஒரு நிலையில இருந்து நான் அந்த கடவுளை வேண்டினேன். கடவுளே எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும் கடவுளே, என்னால் இதுக்கு மேலே என்னால் வந்து எனக்கு எனக்கு மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பயம். அப்புறம் நான் போயிட்டு அங்கே போய் பார்த்தாரு. அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி அண்ணா எனக்கு நான் பாத்ரூமில் விழுந்துட்டேண்ணா, எனக்கு பயமாக இருக்குண்ணா, ஏதாச்சும் ஆகிட்டு இருக்குமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் கட்டெல்லாம் பிரிச்சுட்டு பார்த்தாரு. ஒன்றும் இல்லைம்மா பயப்படாதீங்க, ச சரியாயிடும், லைட்டாக வந்து ஆட்டம் கண்டுடுச்சு, அவர் சொன்னது ஆட்டம் கண்டுடுச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஆட் அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாயிடுச்சு. அப்புறம் திருப்பி இன்னொரு கட்டு போட்டு வந்துட்டுமா. அதுக்கப்புறமா என்னோட அடுத்த எத்தனை கட்டு, எட்டு கட்டா, எட்டு கட்டு போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ, ஆறு கட்டு. அந்த ஆறு கட்டுக்குமே ஒவ்வொரு கட்டு போடுறதுக்குமே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எட்டு வாரம்ன்றது எனக்கு எவ்வளோ தெரியுமா ஆச்சு, எனக்கு எனக்கு எட்டு வாரம்ன்றது எனக்கு பதினஞ்சு வாரம் ஆயிடுச்சு.
ஏன் சொல்லுங்க காரணம்? என்னால் ஒரு கட்டு போடுறதுக்கு என்கிட்ட காசு இருக்காது. ஃபினான்ஷியலி நாங்கள் அந்த டைமில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். குழந்தைய பார்க்கணும், ஃபேமிலி பார்க்கணும், எல்லாமே பார்க்கணும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணோன்னா, கட்டு வந்து ஒரு இந்த வாரம் போட்டேன்னா ஒரு ரெண்டு வாரம் கேப் ஆகிடும். முடியாது, காசு கிடையாது, க நம்மளால் போய் போட முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் அந்த கட்டு வந்து அந்த உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஒரு இதெல்லாம் ஊற்றுறோம் இல்லைங்க, அவ்வளோ இச்சிங்காக இருக்கும். எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த கட்டே வ வலிக்கு, அதாவது லூஸ் ஆகிடும் இல்லைங்க கட்டு போடுறது, இந்த வரைக்கும் வந்துடுங்க அந்த கட்டு. அப்படியே நான் இழுத்து இழுத்து வச்சுக்கிட்டு இந்த தென்னந்தொடப்பம் இருக்குல்லங்க அந்த குச்சி, அதை வச்சு உள்ளே விட்டு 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 இச்சிங்காக இருக்கும்ல, அப்படியே லேசாக சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டுக்கிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் வந்து அந்த ஒரு பதினஞ்சு வாரம் ஆயிடுச்சு எனக்கு. எட்டு வாரம்ன்றது பதினஞ்சு வாரம் ஆயிடுச்சு. ஸோ அந்த பதினஞ்சு வாரத்தில் எப்படியோ என் ஹஸ்பண்ட் கட்டு போட்டு முடிச்சிட்டாரு. அந்த கடைசி கட்டுக்கு என்ன தெரியுமா ஆயிடுச்சு, சுத்தமாக காசு கிடையாது, எங்களால் முடியல, அவ்வளோ டைட் ஷெடியூல் ஆயிடுச்சு. ஒரு கட்டு போடுற அவர்கிட்டயே போய் சொல்லிட்டோம், ஆறு கட்டு போதும், இது ஏழு கட்டு போதுங்க, இதோட நிறுத்திக்கலாம், நல்லா ஆயிடுச்சு, க கட்டு கழட்டி விட்டுறீங்களா அப்படின்னு நான் போய் கேட்குறேன். அவர் என்னை அவ்வளோ திட்டு திட்டினாருமா, சும்மா இருமா, இதுலலாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, ஆல்ரெடி நீ வந்து வாரம் தவறி தவறி வந்து போடுற, அதெல்லாம் இல்லை, எட்டுன்னா எட்டு தான் கணக்கு, அது நீ போட்டு தான் ஆகணும்னு சொல்லி வந்துட்டார். அப்புறம் எப்படியோ அதுக்கப்புறமும் கடன் கடன் வாங்கி அது இதுன்னு ரெடி பண்ணி போட்டாச்சா. போட்டதுக்கு அப்புறமா பிரித்து விட்டுட்டாங்க கட்டு. பிரித்து விட்டதுக்கு அப்புறமா கைக்கு வந்து எக்ஸசைஸ்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னாச்சு, அந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் என் கை இன்னமும் எனக்கு சரியாகலை. மேபி நான் தப்பாக எக்ஸசைஸ் பண்ணுறேன்னா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து நான் அந்த கட்டு வந்து இத்தனை நாள் போட்டாங்க, இத்தனை நாள் தான் போடணுன்ற ஒரு வரமுறை இருக்குது. நான் தாண்டி ரொம்ப நாளாக அந்த ஒரு இதை வந்து நான் வச்சுட்டே இருந்ததால் என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப இந்த இடத்துல வந்து எனக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியே இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போவும் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் என்ன, எனக்கு இந்த கை வேலை செய்யாது அவ்வளோவா. என்னால் இதுக்கு மேலே இது பாருங்க, இவ்வளோதான் இவ்வளோதான், இதுக்கு மேலே என்னால் தூக்க முடியாது. எனக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணாலும் என்னால் பண்ண முடியல. சொல்லப்போனால் நான் ஒரு ஹேண்டிகேப்டர் ஆகிட்டேன், அவ்வளோதான், இதுதான் உண்மை. இது பாருங்க, இவ்வளோதான் இவ்வளோதான். உங்களுக்காக நான் வேணால் பண்ணி காட்டுறேன். இது ஆக்டிங்கோ இல்லை சும்மா உங்கள் முன்னாடி பண்ணுறனோ இல்லை இல்லை இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி சாஞ்சிக்கிட்டு வேணால் இப்படி தூக்கலாம், அவ்வளோதான். என்னால் இதுக்கு மேலே வந்து இந்த கை மூவ்மெண்ட் பண்ண முடியும். இந்த இந்த லெவலில் வந்து என்னால், உங்களுக்கே தெரியுதா டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த லெவலில் என்னால் ஏதாச்சும் பண்ண முடியும், வேலை ஏதாச்சும் எது வேணாலும் பண்ண முடியும். பட் இதுக்கு மேலே என்னால் ஒரு வெயிட் தூக்க முடியாது, ஒரு சொம்பு தூக்க முடியாது, ஒரு தண்ணி குடிக்கிற சொம்பு இருக்குல்லங்க, அது என்னால் இந்த கையில் தூக்க முடியாதுங்க. அப்போ அந்த டைமில் தாங்க நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன், ரொம்ப நான் நொறுங்கி போயிட்டேன். அந்த டைமில் தான் என்னோட கண்ணீரோட என் கஷ்டத்தோட நான் கதைகளை எழுத ஆரம்பித்தேன். கவிதைகள், என் வேதனைகளை நான் வெளிப்படையாக வெளிப்படுத்துறதுக்கு வேற ஒரு வழியாக தான் நான் வந்து கதைகளை எழுத ஆரம்பித்தேன். நிறைய கதைகளை வந்து நான் ஆன்லைனில் போஸ்ட் பண்ணேன், ஆன்லைன் வெப்சைட்டில். எனக்கு அதனால நிறைய பாராட்டுகளும் எனக்கு சர்டிஃபிகேட்ஸும் எனக்கு கிடைச்சிது. ஓகேவா? என்னோட பயணம் அன்னைக்கு அங்கே தாங்க ஆரம்பிச்சுது. என்னோட பயணத்தின் போது என் கூட பக்கபலமாக எனக்கு இந்த கைக்கு சப்போர்ட்டாக இருந்தது இந்த பில்லோ மட்டும்தாங்க. இது அதனால தான் இந்த பில்லோ எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன் எனக்கு. ஏன்னா நான் இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு நான் இந்த பில்லோ தாங்க இப்படி வச்சுப்பேன். என்னோட அந்த அந்த புத்தூர் கட்டில் கொடுத்த எண்ணெல்லாம் இது மேலே தான் ஒழுகும். இன்னைக்கும் ஸ்மெல் பண்ணி பார்த்தா அந்த எண்ணெய் ஸ்மெல் தான் எனக்கு இதில் வருங்க. யாருக்குமே தரமாட்டாங்க. எனக்கு அவ்வளோ எமோஷ்னலி எனக்கு வந்து அவ்வளோ கனெக்ஷன். ஏன்னா எனக்கு அப்போ அந்த கம்ஃபர்டபுள் கொடுத்தது, என்னோட பெயினில் எனக்கு வந்து கம்ஃபர்ட்டாக என் கூட இருந்தது. எத்தனை நாள் நான் வந்து இதை இப்படி வச்சுக்கிட்டு நான் அழுதுருப்பேன் தெரியுமா? என் கண்ணீர் இதுக்குள்ளே இருக்குது, என்னோட கஷ்டங்களை இது கேட்டிருக்கு. ஸோ அதனால தாங்க இது எனக்கு மெமரபிள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது உணர முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் நான் நிறைய விஷயங்களை வந்து இந்த பில்லோ கூட நான் வந்து கடந்து வந்தேன். என் லைஃபே டேர்னிங் பாயிண்ட் ஆனது என் கை உடைஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு பக்குவம் கிடைச்சிது, பொறுமை கிடைச்சிது, என்னை சுற்றி இருக்க உறவுகள் யார் யார் எப்படின்றது எனக்கு கிடைச்சிது. எத்தனையோ பேரால் எனக்கு உதவ முடியுன்ற சூழ்நிலையில இருந்தாலும் எனக்கு அவங்க உதவாமல் இருந்தபோது அவங்கள பற்றின விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுது. மனுஷங்க இவ்வளோதான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்படி, நான் எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் என் ஹஸ்பண்டோட அன்பு என்னன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னால் குளிக்க முடியாது, என்னால் சாப்பிட முடியாது, என்னால் ஒரு டாய்லெட் போக முடியாது, என்னால் ஏ தலைவாரிக்க முடியாது. இந்த கையை வச்சுக்கிட்டே நான் நிறைய வீட்டு வேலைகளை நான் செய்வேன். மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் சாமான் வளர்க்குவேன். இப்படி வச்சுக்கிட்டே இப்படி எடுத்து எடுத்து இப்படி வளர்க்குவேன். சமைச்சேன், இதெல்லாத்தையும் நான் பண்ணேன். நான் என்னை நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டேன். இன்னும் நான் நிறைய ஸ்ட்ராங் ஆனேன். ஸோ எல்லாத்துக்குமே வந்து எனக்கு இந்த பில்லோ என் கூட இருந்தது அந்த பீரியடில், அந்த கடினமான பீரியடில். ஒரு ட்ரெஸ்ஸு மாற்றி விட எனக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, என் தலை மாற்றி விட, தலை வாரி விட எனக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். நீங்கள் யாரையும் குறை சொல்கிறதுக்காகவோ இல்லை யாரையும் குத்தி காட்டுறதுக்காகவோ இந்த வீடியோ கிடையாதுங்க. அப்படி ஏதாவது இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ஃபேமிலி இருக்குது, அவங்கவுங்களுக்கு சுச்சுவேஷன் இருக்குது, நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது. ஸோ இது என் ஃபீலிங்ஸ் மட்டும்தான். ஸோ இது வரைக்கும் கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப thanks. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன என்னோடய பில்லோ எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ யாருக்காச்சும் பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களில் ஒருத்தியாக இருக்க மாயாக்கு எப்போவுமே உங்கள் சப்போர்ட் தேவை. Thank you.